World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக இன்றைக்கி நாட்டில் ரொம்ப பிர பிரச்சனைக்குரியது என்னென்னா, எங்கள் குழந்தை என்ன படிக்கும், நம்ம ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் எப்படி வலிமையாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு, உங்களுடைய குழந்தை என்ன படிக்கணும்னு சொல்கிறதுக்கு, உங்களுக்கு அடுத்த படிப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமது சேவைக்குழு உறுப்பினர் திருமதி கவிதா கோபிநாத் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சிற்றுரை ஆற்றுவார் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிர்வாக குழு மற்றும் சேவைக்குழு, that is சென்னையை சேர்ந்த நிர்வாக குழு மற்றும் சேவைக்குழு உறுப்பினர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கும் முப்பத்தி ஒன்பதாவது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்து கொண் வருகை புரிந்திருக்கும் ஜோதிட அன்பர்கள், ஜோதிடர்கள் மற்றும் நம் ஜோதிட ஆசிரியர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஆசிரியர்கள் சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு இருக்குது. எங்களுடைய குருநாதர் அண்டு நிறுவனரும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனருமான டாக்டர் என் மணிகண்டராஜ் அவர்களும் இங்கே இருக்கிறாரு. என்னுடைய அடிப்படை ஆசிரியர் அவர்தான். அப்புறம் என்னுடைய உயர்நிலை ஆசிரியர் ஜெயருண் சார் இங்கே தான் இருக்கிறாரு. என்னுடைய முதுநிலை ஆசிரியரான மஞ்சுளா தேவி அம்மாவும் இங்கே தான் இருக்காங்க. ஸோ இந்த சிறப்பு கண்டிப்பாக எனக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னுடைய தலைப்பு வந்து கட்டம் பார்த்து பட்டம் படிப்பது, படி என்ன பட்டம் படிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து இப்போ ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு தலைப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் வந்து டுவெல்த் எக்ஸாமு எல்லாருக்கும் முடிஞ்சிருக்கு முடிஞ்சு முடிஞ்சிருக்கு. எல்லா பேரண்ட்டுக்குமே ஒரு பெரிய பெரிய ஒரு யோசனையும் சொல்லலாம், பெரிய ஒரு இக்கட்டான ஒரு விஷயம், ஒரு தலைவலின்னு கூட சொல்லலாம். என்ன சேர்க்கலாம் தன்னுடைய குழந்தைக்கு, தன்னுடைய குழந்தைக்கு என்ன வந்து என்ன இன்ஜினியரிங் சேர்க்கலாமா, இல்லைன்னா வந்து மருத்துவம் சேர்க்கலாமா, இல்லைன்னா எந்த காலேஜில் என்ன கோர்ஸ் சேர்க்கலான்றது தான் இப்போ பெரும் பேசும் பொருளாகவே அவங்களுக்கு இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த தலைப்பில் வர கருத்துக்கள் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போ வந்து ஜென்ரலாகவே ஒரு படிப்பு அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேற்படிப்பு ஒரு பட்டம் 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 மேற்படிப்பு அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ரலாக இன்ஜினியரிங்கு இல்லைன்னா வந்து மருத்துவம், இது ரெண்டு தான் வந்து ஜென்ரலாகவே வந்து எல்லாருமே யோசிப்பாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையில் இதே தான், இன்ஜினியரிங் இவங்களை சேர்க்கறது தான், இல்லைன்னா வந்து மருத்துவம் சேர்க்கறது தான். ஸோ நம்ம வந்து இப்போ இதில் இன்ஜினியரிங் அண்ட் மருத்துவம் ரெண்டும் சேர்க்கறதுக்கு ஜ பார்க்குறோம். அதை பார்க்குறோன்னா முதல்ல புதன் தான் நம்ம பார்ப்போம். புதன் தான் வந்து வித்யாகாரகன் சொல்லுவாங்க, கல்விக்கு காரகன் புதன்.
ஒருத்தருக்கு புதன் நல்லா இருக்கணும். ஸோ புதன் பார்க்குறோம். புதன் நல்லா இருந்தால் போதுமா? படிக்கணுன்ற எண்ணம் இருந்தால் போதுமா? அதுக்கான ஒரு மனநிலை, ஒரு கான்சன்ட்ரேஷனுக்கு நம்ம மனோகாரகனான சந்திரனையும் பார்க்கணும். ஸோ புதன் அண்டு சந்திரனை பார்த்தா போதுமா? குருவையும் பார்க்கணும். ஸோ இந்த மூணு பேரும் நம்மளுக்கு நல்ல நிலையில் இருந்தால் தான் கல்வி, அதாவது படிக்கிறத அந்த கல்வின்றதே ஒருத்தருக்கு நல்ல சிறப்பாக அமையும். இந்த மூன்று பேரும் ஒருத்தருக்கு நல்லா படிக்கிறாங்க, அப்படி படிப்பு வருமா அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மூன்று பேரும் எந்த இடத்துல இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு லக்னத்துலேயும் அல்லது லக்னாதிபதியோட தொடர்புலையும் இல்லைன்னா நான்காம் அதிபதி தொடர்புலையும் இல்லைன்னா பத்தாம் அதிபதி தொடர்புலையும் இருக்கும் பொழுது அவங்களுக்கு கல்வி சிறப்பாக அமையும். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து நல்ல வலிமை பெற்று இருக்கோ அந்த கிரகத்தோட எண்ணங்களும் அதுதான் மேலெழும்பி இருக்கும் அந்த ஜாதகருக்கு. அதை சார்ந்த படிப்பு அவங்க படிக்கும் பொழுது அது அவங்களுக்கு சிறப்பாக அமையும். அடுத்து என்ன பார்க்கலான்னா, இது வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் சிறப்பாக இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க, ஜென்ரலாகவே நம்ம ஜோதிடத்தில் ரெண்டு நாலு ஒன்பது பன்னெண்டு அது மாதிரி சொல்லுவாங்க. அதாவது எந்தெந்த கல்விக்கு ஆரம்ப கல்வி, ப பட்டப்படிப்பு, மேற்பட்ட படிப்பு, இது மாதிரி இந்த அலைன்மெண்ட் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஒருத்தருக்கு கல்வி எப்படி நல்லா வருமா அப்படின்ற பார்க்கறதுக்கு நம்ம ரெண்டாம் பாவகத்தையும் நான்காம் பாவகம், ஆறாம் பாவகம், பத்தாம் பாவகம், பதினொன்று பார்க்கணும். ஏன்னா வெறும் கல்வியோடு நிற்க போகிறது இல்லை இல்லையா? கல்வி வந்து ஒரு நம்மளுக்கு வருமானத்தை தேடி தருமா அப்படின்றது கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஸோ ஒருத்தருக்கு அந்த கிரகங்கள் நல்லா இருக்கா, கிரகங்கள்னா இந்த கல்விக்கான கிரகங்கள் வந்து நல்ல நிலைமையில இருக்கான்னு பார்க்கணும். இது லக்னாதிபதியோட தொடர்பு இருக்கா, லக்னத்தோட தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அவங்களுக்கு நல்லா நல்ல க அந்த கல்வின்ற ஒரு இது நல்லா வரும், நல்லா படிப்பாங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல இந்த ஸ்தானத்தில் இந்த கிரகங்கள் அமைந்து இருக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லாவே வந்து படி படிப்பு வரும், இப்போ நல்லா படிப்பாங்க. ஸோ நாம் இப்போ என்ன பார்க்கணும்னா பட்டம் அடுத்து என்ன படிக்க போகிறாங்கன்றதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நாம் அவங்க என்ன படி அவங்களுக்கு அவங்களுக்கு கல்வி வருமா? சிலர்லாம் வந்து பாதியிலே நிறுத்துறவங்க இங்கே இருக்கிறாங்க இல்லையா? ஸோ ஆரம்ப கல்வியிலேயே வந்து தன்னுடைய படிப்பை நிறுத்துறவங்களாம் இருக்கிறாங்க. அது வந்து இந்த பலத்தை பொறுத்து தான் இருக்குது. இது வந்து அந்த பலமும் ராகு கேதுக்களுடைய தொடர்பு இருக்கும் பொழுதும் நீச்சமாக இருக்கிறது, அது மாதிரியான ஒரு பலனை ஏற்படுத்தும் பொழுது தான் அவங்க வந்து ஆரம்ப கல்வியில் பட்டம் பட்டப்படிப்பு வந்து படித்து அப்படியே நிறுத்துறவங்க, பாதியிலே நிறுத்துவங்க இருப்பாங்க. ஸோ நம்ம இப்போ அதை பார்த்துட்டு இப்போ பட்டம் படிப்பு என்ன படிப்பாங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பட்ட படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே எல்லாரோடைய ம எல்லாரோட மனசுலையும் வர்றது என்னென்னா engineering and doctor. Engineering doctor அது மட்டும்தான் இருக்கா அப்படின்னா, இன்ஜினியரிங் டாக்டருக்கு அடுத்து அந்த கிரகத்தோடைய ப பலம் வந்து குறைய குறைய அடுத்தடுத்த லெவலுக்கான கல்வியை அவங்க வந்து மேற்கொள்கிறாங்க. இப்போ இன்ஜினியரிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு நான்கு கிரகங்கள் நம்ம பார்ப்போம். செவ்வாயை பார்ப்போம். கண்டிப்பாக செவ்வாய் வந்து பலம் பெற்று இருக்கணும், புதன் பலம் பெற்று இருக்கணும், சுக்கிரன் பலம் பெற்று இருக்கணும். இதை மூணு கிரகங்கள் நன் சனி பகவான், இந்த நான்கு கிரகமும் நல்லா பலம் பெற்று இருந்தாதான் உங்களுக்கு அதற்குண்டான கல்வியை வந்து நீங்கள் வந்து சேர்ந்து படிப்பீங்க. ஸோ செவ்வாய் வந்து ஜென்ரலாகவே இன்ஜினியரிங்க்கு நம்ம சொல்லுவோம், மருத்துவத்துக்கும் அதே வந்து அதே கிரகத்தை தான் நம்ம சொல்லுவோம். இப்போ இன்ஜினியரிங்னா இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற, ட்ரெண்டிங்னு இல்லை, ஒரு ஒரு எக்கனாமிக்கலாக இதை படித்த ஒரு சேஃப்டி இருக்கும் நம்மளுக்கு அப்படின்னு நினைக்கிற ஒரு கல்வி தான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு. இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸு ஒருத்தர் படிக்கணும் அப்படின்னா என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்கும், என்னென்ன கிரகங்கள் இருக்கணும், அதாவது நல்ல இடத்துல இது எல்லாமே என்னென்னா உங்களுக்கு அந்த ரெண்டு நாலு ஆறு பத்து பதினொன்று இந்த தொடர்பில் இருக்கணும். கண்டிப்பாக நாலு பத்து தொடர்பு கண்டிப்பாக இருக்கணும், ரெண்டு நாலு பத்து தொடர்பு கண்டிப்பாக ஒரு கிரகத்துக்கு இருக்கணும். அது எந்தெந்த கிரகத்துக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுடைய இன்ஜினியரிங் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் மாறும். இப்போ உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸுனா கண்டிப்பாக புதன் வந்து நல்ல நிலையில இருக்கணும், நல்லா வந்து பலமாக இருக்கணும். நல்ல நிலைன்னா பலம், பலமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அதாவது ராகு கேதுகளுடைய சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ புதன் வந்து நல்ல நிலையில இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும். இந்த மூன்று கிரகங்கள் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் சேர்க்கலாம். இது வந்து பத்தாம் பாவத்தோட தொடர்புல இருக்கிறது, ரெண்டு நான்கு தொடர்புல இருக்கிறது. அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு அடுத்து என்ன, அடுத்து இப்போ வந்து மேஜராக எல்லாருமே இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாம் வந்த அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்வாங்க. ஸோ இப்போதைக்கு மோஸ்ட் ட்ரெண்டிங் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து என்ன கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா புதன் ஸ்ட்ராங்காக இருக்கணும், செவ்வாய் இருக்கணும், சனி பகவானும் சேர்ந்து இருக்கணும். இந்த மூன்று மூன்று கிரகங்கள் நன் நல்ல பலமாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு சேருவீங்க. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வர வந்து வர வந்துட்டோம். இதில் சைபர் செக்யூரிட்டி, சைபர் செக்யூரிட்டி அந்த ஹேக்கிங்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரியான கல்வியை நீங்கள் பயிலணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த வித எந்த கிரகத்தோடைய காரம் அதாவது பலமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனுடைய புதன் புதன் பலமாகவும் சனி பகவான் பலமாகவும் எட்டாம் பாவகத்தோடைய தொடர்பு இருக்கணும். இந்த ரெண்டு கிரகங்களும் எட்டாம் பாவகத்தோட தொடர்பு இருந்ததுன்னா மறைபொருள், எட்டாம் பாவகன்றது மறைபொருள். ஸோ அந்த மறைபொருள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறது தான் சைபருக்கு சைபர் செக்யூரிட்டியில் இருக்கிறதோட வேலை. ஸோ அந்த சைபர் செக்யூரிட்டி அதோட வேலை இருக்கிறதுனால ஸோ எட்டாம் பாவகம் அவங்களுக்கு நல்ல நிலைமையில இதோட கனெக்டிவிட்டியாக இருந்ததுன்னா அவங்க cyber security cyber security course எடுப்பாங்க. இதில் நீங்கள் சைபர் செக்யூரிட்டிலேயே கவர்மெண்ட் ஜாப்ல நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு சூரியன் வலுத்திருக்கணும். இந்த கிரகத்தோடு சேர்ந்து சூரியன் வலுத்திருந்தால் நீங்கள் அதில் கவர்மெண்ட்டில் நீங்கள் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ ஏஐ முடிச்சிட்டோம், சைபர் செக்யூரிட்டி முடிச்சிட்டோம், அடுத்து சிவில் இன்ஜினியரிங். ஸோ ஜென்ரலாக நம்ம அப்பத்துலேருந்து சிவில் இன்ஜினியரிங் இருக்குது. ஸோ சிவில் இன்ஜினியரிங் நீங்கள் படிக்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் வலுத்திருக்கணும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரெண்டு நாலு பத்து உங்களுக்கு அந்த கிரக அந்த பாவகத்தோட தொடர்புலையோ அந்த பாவக அதிபதியோட சாரத்திலேயே இருக்கணும். அதுதான் வந்து அதோட தொடர்பு பலம் எல்லாமே சொல்கிறோம். பலம்னா ஆட்சி உச்சம் இருக்கும். இது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். ஸோ நான் அந்த தொடர்பு மட்டும் நான் சொல்லி சொல்கிறேன். அடுத்து மெக்கானிக்கல் நீங்கள் படிக்கணும்னா செவ்வாய் சனி தொடர்பு இருக்கணும். ஸோ அந்த அலைன்மெண்ட் ஏன் செவ்வாய் சனி அப்படின்னா இது வந்து பலமாக ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா பலமாக இருக்கணும் அப்படின்றது செவ்வாய் சனி. ஸோ எலக்ட்ரிக்கலாக இருந்ததுன்னா சூரியன், சூரியன் மின்சாரத்துக்குரிய மின்சாரம் அந்த அந்த காரகத்துவம் இருக்கு இல்லைங்களா. ஸோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் நீங்கள் படிக்கணும்னா ச கண்டிப்பாக சூரியன் வலுப்பெற்று இருக்கணும். ஆஸ் யூஷுவல் இன்ஜினியரிங்னாவே செவ்வாய் வலுப்பெற்று இருக்கணும். ஸோ சூரியனும் செவ்வாயும் வலுப்பெற்று இருந்தால் எலக்ட்ரிக்கல் நீங்கள் சேர்க்கலாம், தாராளமாக சேர்க்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு புதன் வலுத்து இருக்கணும். புதன் ப்ளஸ் செவ்வாய், செவ்வாய் இன்ஜினியரிங்கானது புதன். இதில் எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் வந்திருக்கிறதுனால அங்கே நம்ம புதனை வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மெரைன் இன்ஜினியரிங். மெரைன் இன்ஜினியரிங்ன்றது உங்களுக்கு கடல் சார்ந்த தொடர்புடைய ஒரு படிப்பு. கடல் சார்ந்த தொடர்புடைய படிப்பு அப்படின்னு இருக்கிறதுனால இங்கே சந்திரன் வலுப்பெற்று இருக்கணும். ஸோ சந்திரன் சந்திரனும் பத்தாம் பாவகத்தோட தொடர்புல இருந்து செவ்வாய் சந்திரன் பத்தாம் பாவகத்தோட தொடர்புல இருக்கணும். இதில் வந்து கடக வீடு இருக்கு இல்லைங்களா, அதோட தொடர்புல இருக்கணும். இது நாலுமே வந்து இதில் எல்லா தொடர்பும் இருக்கணும்லாம் இல்லை. இந்த நாலுத்துல இந்த ஒரு அந்த ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒன்று ரெண்டு அது மாதிரி தொடர்பில் இருந்ததுன்னா நீங்கள் மெரைன் இன்ஜினியரிங் சேரலாம். ஸோ மெரைன் இன்ஜினியரிங்ன்றது கடல் சார்ந்தது. ஸோ கண்டிப்பாக சந்திரனுடைய பலம் அங்கே அதிகமாக இருக்கணும். சந்திரனுடைய பலமும் இல்லைன்னா சந்திரனுடைய வீடான கடக கடகமும் பலம் பெற்று இருக்கணும். இது பத்தாம் இடத்தோட தொடர்பில் இருக்கணும். அடுத்து petroleum, petroleum engineering. Petroleum engineering நல்ல கோர்ஸ், ஆக்சுவலி அது நல்ல கோர்ஸ் தான்.
பட் நிறைய காலேஜஸில் இல்லை. ஸோ பெட்ரோலியம் இன்ஜினியரிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணனா கண்டிப்பாக சனி பகவானுடைய தொடர்பு இருக்கணும், பலம் பெற்று இருக்கணும். செவ்வாயோட சனி பகவான் பலம் பெற்று இருக்கணும். அடுத்து கெமிக்கல் இன்ஜினியரிங். கெமிக்கல் இன்ஜினியரிங் நீங்கள் போனோன்னா கெமிக்கல்னாவே ராகு, ராகு அந்த இடத்துல வந்துடுவார். ஸோ உங்களுக்கு சனி, செவ்வாய் அண்டு ராகு இந்த மூன்று காம்பினேஷன் இருந்தால் தான் உங்களால் கெமிக்கல் இன்ஜினியரிங் நீங்கள் சேர்க்க முடியும். ஸோ நம்ம இந்த இன்ஜினியரிங் எல்லாமே ஒவ்வொரு அந்த கிரகத்தை பற்றி சொல்கிறது எதுக்குன்னா, அந்த கிரகம் வந்து பலம் பெற்று இருந்தா, அதாவது ரெண்டு நாலு பத்து அந்த தொடர்பில் இருந்ததுன்னா அவங்க படிக்கிற படிப்பு அவங்களுக்கு தொழிலாக அமையும். தொழிலில் நல்ல ஒரு தொழிலாக அமைந்து அவங்களுக்கு பலன் தரும். ரெண்டு, அதாவது இந்த பத்து நம்ம பார்க்கல அப்படின்னா அவங்களுக்கு அந்த பட்ட படிப்பு படிப்பாங்க, ஆனால் வேறு விதமான தொழிலை அவங்க மேற்கொள்கிற சூழ்நிலை ஏற்படும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜினியரிங் ஓரளவுக்கு நம்ம ஓரளவுக்கு எல்லா ஓரளவுக்கு டிபார்ட்மெண்ட்டு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு. மெடிக்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெடிக்கல்லையும் செவ்வாய், ரெண்டுத்துக்குமே செவ்வாய் வருது. இதில் வந்து பலம் தான், அது எந்த ஸ்தானத்தில் இருக்குது அந்த பலம் பொறுத்து தான் அவங்க மெடிக்கலாக இன்ஜினியரிங்கான்றது எல்லாமே எல்லா கோர்சஸுமே அப்படி தான். இப்போ வந்து நீங்கள் ஐஏஎஸ்னால் அவங்களுக்கு சூரியன் அந்த இடத்துல சூரியன் அந்த செவ்வாயில் அந்த சூரியன் வலு பெற்றிருக்கணும். அது வந்து வலு குறையுது. சூரியன் வலு பெற்றிருந்தா ஐஏஎஸ் ஆகும், செவ்வாய் வந்து வலு வலு பெற்றிருந்தா ஐபிஎஸ் ஆகும் அவங்க. அடுத்து வந்து கான்ஸ்டபிள் அது மாதிரினா செவ்வாய் வந்து அந்த இரண்டாம் தர பலத்தையோ அது மாதிரி பெற்று இருக்கும் பொழுது, மூன்றாம் தரம் அப்படின்னு பெற்று இருக்கும் பொழுது அவங்களுடைய அந்த பொசிஷன் மாறும். எப்பயுமே அந்த அந்த ரூல் ஒன்று தான். அது அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்பொழுது இப்போ வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேயே தாசில்தார் இருப்பாங்க இல்லையா, டைரெக்டாக தாசில்தார் போகிறதில்ல. சில வந்து சில டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஹையர் இராக்கியில் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் கீழே இருக்கவங்களுக்கும் ரெண்டுமே வந்து ஒரே டிபார்ட்மெண்ட் தான். அப்போ ரெண்டு பேருக்குமே அந்த கிரகங்கள் வந்து சேம் ஒரே தொடர்புல தான் இருக்கும். ஆனால் அந் அவங்களுக்கு ஆஃபீஸர்ஸ்க்கும் நம்மளுக்கும் என்னென்னா அந்த கிரகத்தோட பலம் குறைவாக இருக்கிறது தான். ஸோ எல்லாத்துலேயுமே அதே மாதிரி தான். இப்போ மருத்துவம் படிக்கணும்னா உங்களுக்கு செவ்வாயோட காரகத்துவம் அதோட பலம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ இன்ஜினியரிங்க்கு எந்தெந்த கிரகத்தை பார்த்தோமோ செவ்வாய், இது மருத்துவத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், சூரியன், குரு இவங்களுடைய குரு ராகு கேதுகளுடைய தொடர்பு கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இவங்க எல்லாம் இந்த கிரகத்தோடைய பலத்தை பார்த்து தான் அவங்க மருத்துவத்தில் என்னென்ன படிப்பாங்க. மருத்துவத்திலேயே இருக்கு இல்லையா, மருத்துவராக எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணுவாங்க, அடுத்து பிடிஎஸ், அதுலேயே வந்து அடுத்தடுத்த கேட்டகரி இருக்குது இல்லைங்களா. அது வந்து அதோட பலத்தை வச்சு தான் நம்ம அந்த கேட்டகரி கே அந்த பலத்தை வச்சு தான் அந்த கேட்டகரி கேட்டகரி பிரிக்கப்படும். பிரிக்கிறதுன்றது என்னென்னா அந்த கேட்டகரி ஏற்ற மாதிரி நம்ம நம்ம குழந்தைங்களை சேர்க்கறதுக்கு அது வந்து ஒரு உதவியாக இருக்கும். இப்போ மருத்துவத்துக்கு நீங்கள் பார்க்க பார்க்கணுன்னா செவ்வாய் சூரியன் குரு பத்தாம் இடத்தோட தொடர்பு பெற்றிருக்கணும். ஸோ செவ்வாய் செவ்வாய் சூரியன் சூரியன் அங்கே பலமாக இருக்கணும், செவ்வாயும் பலமாக இருக்கணும், குரு பலமாக இருந்து பத்தாம் இடத்தோட தொடர்பு பெற்றிருந்தால் அவங்க மருத்துவராக மருத்துவர் படிப்பை வந்து அவங்க தாராளமாக சூஸ் பண்ணலாம். இதே பிடிஎஸ் அவங்க படி படிக்கிறாங்க, ஸோ பிடிஎஸ் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் இரண்டாம் பாவகத்தோட செவ்வாய் சனி இது வந்து தொடர்பில் இருக்கும், சூரியன். ஸோ மருத்துவம் வந்து எம்பிபிஎஸ்னா குரு தொடர்பில் வரும், இங்கே வந்து சனி தொடர்பில் வரும். சனி தொடர்பு ப்ளஸ்ஸு ரெண்டாம் பாவகத்தோட தொடர்பு. ஏன்னா பிடிஎஸ் ப பிடிஎஸ் உங்களுக்கே தெரியும், டென்டல் வாய் சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ வந்து நம்மளுக்கு ரெண்டாம் பாவகம் தொடர்பில் இருக்கும். ரெண்டாம் பாவகம் தொடர்பு அது சம்மந்தப்பட்டு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பிடிஎஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு வரும். So M B B S, B D S and physiotherapist பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் சனி வருவாங்க. சன் செவ்வாய் சனி அண்ட் குரு. குரு வந்து அந்த சரி பண்ணுறதுக்கு இப்போ வந்து சனி வந்து அந்த எலும்புகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த எலும்புகள் நரம்புகள் அதெல்லாம் இருக்கும். செவ்வாய் சனி குரு. இதில் மேஷ வீடு அவங்களுக்கு நல்லா இருந்ததா இருந்தாலும் ஃபிசியோதெரபிஸ்டாகவும் அவங்க வந்து அவங்கள ஃபிசியோதெரபிஸ்ட்ன்ற கோர்ஸில் அவங்களுக்கு சேர்க்கலாம். ஃபிசியோதெரபிஸ்ட்டும் எம்பிபிஎஸும் பெருசாக வந்து வித்தியாசம் கிடையாது. இதுவும் நாலரை வருஷம் ஆகும், அது அஞ்சரை வருஷம் ஆகும், அவ்வளோதான். இவங்க படிக்கிறதே தான் அவங்களும் படிப்பாங்க படிப்பாங்க. அடுத்து அக்ரிகல்ச்சர். அடுத்த த அடுத்த தரமான ஒரு கல்வியை பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சரில் வந்து சந்திரன் கண்டிப்பாக வருவார். ஏன்னா அவருடைய காரகத்துவமான சந்திரன் இருப்பார், சனியும் இருப்பார். சனி சனி சந்திரன் ரெண்டு பேரோட தொடர்பு இருந்தால் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான கல்வியை அவங்க படிக்கலாம். அதுக்கப்புறமா சிஏ, சிஏன்னு உங்களுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் தெரியும். அக்கௌண்டன்ட்னாவே புதன் வலுத்து இருக்கணும், புதன் நல்லா வலுத்து வலுத்து இருக்கணும். இல்லைன்னா கன்னி வீடு வ வலுப்பெற்று இருக்கணும். கன்னி வீடு வலுப்பெற்றோ இல்லைன்னா புதன் வலுப்பெற்றோ இல்லைன்னா பத்தாம் வீடு தொடர்பு, இது ரெண்டுமே பத்தாம் வீடு தொடர்பில் இருந்தால் அவங்க சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே அதன் பிறகு லாயராக யாரெல்லாம் லாயராக போவாங்க? லாயர்னால் நல்லா பேச்சு திறமை இருக்கணும், ஒரு சாதுரியமான பேச்சு இருக்கணும். சாதுரியமான பேச்சுனாவே நம்ம புதனை எடுத்துக்கலாம். வந்து கிரு கிரிமினல் மைண்டடாக யோசிக்கணும். ஸோ அங்கே வந்து நம்மளுக்கு சனி தொடர்பில் வந்துடுவார், புதன் தொடர்பில் வந்துடுவார், குருவும் வந்துடுவார். இவங்க எல்லாரும் பத்தாம் இடத்தோட தொடர்பில் இருக்கணும். கண்டிப்பாக பத்தாம் இடமும் வலுத்து இருக்கணும் அங்கே. ஸோ புதன் குரு சனி இவங்கெல்லாம் தொடர்பில் இருக்கும்போது அவங்க தாராளமாக லாயர்ன்ற லாயர் கோர்ஸை எடுத்து படிக்கலாம். அதுக்கப்புறமா டீச்சிங் ஃபீல்டில் யார் யாரெல்லாம் போவாங்க? டீச்சிங் ஃபீல்டில் போகணுன்னா கண்டிப்பாக குரு தொடர்பு இருக்கணும். குரு தொடர்பு எங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அடிமை தொழில் தானே டீச்சிங் ஃபீல்டு இருந்தது. அதாவது ரெகுலர் சேல்ரி வர்றது தான் அந்த அடிமை தொழில்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ரெண்டும் ரெண்டு வந்து பேசுறது டீச்சிங் டீச்சிங் ஃபீல்டில் டீச்சர்ஸ் பே வந்து நிறைய அவங்க பேச தானே பேசணும். ஸோ இரண்டாம் பாவகமும் ஆறாம் பாவக தொடர்பில் குரு வந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டீச்சிங் ரிலேட்டடான ஃபீல்டில் நாம் சேர்த்து விடலாம். அந்த அதை அந்த பிஎடும் அதுக்கான படிப்பில் அவங்கள சேர்த்து விடலாம். ரெண்டு ஆறு பத்து வித் குருவோட தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு டீச்சிங் நல்லாவே வரும். உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு ஆறு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு டீச்சிங் நல்லா வரும். நீங்கள் யாரோடைய ஜாதகத்துலையாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா தெளி தெளிவாக இருக்கும். இப்போ ஐஏஎஸ் எடுத்துக்கோங்க. இப்போ யாரெல்லாம் ஐஏஎஸ் போவாங்க? இப்போ நம்ம டிகிரி படிக்கிறோம். டிகிரிக்கு வந்து புதன் வந்து இருக்கணும். புதனும் சனியோட தொடர்பு இருந்ததுன்னா நம்ம டிகிரியெல்லாம் படிப்போம். அதுக்கப்புறமா அரசாங்க தொடர்பான இந்த ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ்லாம் யார் யாரெல்லாம் படிக்கலாம், நம்ம படிக்கலாமா? இப்போ நான் ஒரு டிகிரி முடிச்சுட்டேன். அடுத்து நான் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கான இந்த வந்து ஒரு ஹையர், இது வந்து ஒரு ஹையர் எக்ஸாம். நம்ம இதுலேயே ஐஏஎஸ் தான் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறோம் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப ஹையர் அத்தாரிட்டியான ஒரு எக்ஸாமு. அந்த எக்ஸாம் வந்து யாரெல்லாம் எழுதலாம், அவங்களுக்கு வந்து அது கூடி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தொடர்பு இருக்கணும் அவங்களுக்கு. சூரியன் சூரியன் சிம்மம் வந்து பங்கம் பெற பங்கம் பெறாமல், அதாவது நல்ல நிலைமையில இருக்கிற சிம்மம். சிம்மம் வந்து எந்த விதத்துலையும் ராகு கேதுகளுடைய ம பார்வை பெறா பார்வை பெறாமல் சிம்மம் வந்து வலு பெற்றிருக்கணும். சூரியனும் வலு பெற்று இருந்தால் அவங்க ஐஏஎஸ் வந்து அவங்க ட்ரை பண்ணலாம். இப்போ நீங்கள் ஐபிஎஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்மமும் மேஷம் வீடும், இங்கே வந்து செவ்வாய் சேர்ந்துருவார். செவ்வாய் சூரியன், ஏன்னா ஐபிஎஸ் இல்லையா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அவங்க வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் இல்லையா, சர்வீஸ் ஓரியன்ட் வரும்பொழுது அங்கே செவ்வாய் வந்துடுவார். ஸோ செவ்வாய் சூரியன் வரணும், சிம்ம வீடு நல்லா இருக்கணும், மேஷத்தையும் கணக்கு எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல நல்ல வலுப்பெற்று இருந்ததுன்னா அவங்க ஐபிஎஸ் வந்து அவங்க படிக்கலாம், அந்த எக்ஸாமுக்கு அவங்க ட்ரை பண்ணலாம். இப்போ ஐஎஃப்எஸ் ஐஎஃப்எஸ் வந்து யார் யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் தொடர்பு இருக்கிறவங்க ஐஎஃப்எஸ். ஏன்னா ஐஎஃப்எஸ்ன்றது நம்மளுக்கு வந்து என்னென்ன ஒரு வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு டெஸ்டினேஷன் இல்லையா? ஸோ அவங்களுக்கு பன்னெண்டாம் இடம் கண்டிப்பாக தொடர்பு படுத்தி இருக்கணும். பன்னெண்டு எட்டாம் பாவகம் சூரியனோ சூரியன் மற்றும் புதனுடைய தொடர்பில் இருந்தால் தான் அவங்களால அந்த கல்வியை அந்த எக்ஸாமையே அவங்களால வந்து படிக்க முடியும், கிளியர் பண்ண முடியும். ஸோ இதை வச்சு நம்ம அவங்களுக்கு வந்து சேர்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்கிங் ரிலேட்டடான எக்ஸாம்ஸு இல்லைன்னா பேங்கிங் ரிலேட்டடான கல்வி அவங்களுக்கு சேர்க்கணும். பேங்கிங்னா பேங்கிங்னா குரு வந்துடுவார் அங்கே. குருவும் புதனும் உடைய தொடர்பு இருந்ததுன்னா அவங்களுடைய சேர்க்கையோ தொடர்போ வந்து ரெண்டு நாலு பத்து தொடர்பில் இருந்தாங்கன்னா அவங்க பேங்கிங்கில் ஒர்க் பண்ணலாம், தாராளமாக ஒர்க் பண்ணலாம். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சந்திரன் தொடர்பில் இருக்கிறவங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம். அதுக்கப்புறமா இவங்க செஃப்பாக மாறுவாங்களா? இப்போ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் நிறைய இருக்காங்க இல்லையா? இப்போ செஃப்பாக வந்து மாறுறதுக்கு சந்திரனுடைய சந்திரன் செவ்வாயோட சுக்கிரன் தொடர்பு இருக்கும் பொழுது அவங்க செஃப் ஆவாங்க. இப்போ இன்டீரியர் டெக்கரேஷனுக்கும் அதே தான். இன்டீரியர் டெக்கரேஷன் சுக்கிரன் தொடர்பு இருக்கும் பொழுது இன்டீரியர் இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு நம்ம படிக்கலாம். அதுக்கப்புறமா ரிசர்ச் ரிசர்ச் ஓரியன்டான கல்வியை நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னா எட்டாம் பாவத்தோட தொடர்பு கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதாவது ரிசர்ச் ஓரியன்ட்னா இந்த நுணுக்கமான ரிசர்ச் ஓரியன்ட் ஒன்று இருக்கும். அதாவது ஜென்ரலாக பிஹெச்டி எல்லாம் படிக்கணும்னா நீங்கள் பன்னெண்டை பார்க்கலாம். ஆனால் வந்து நுணுக்கமான கல்வின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் படிக்கும்பொழுது எட்டாம் பாவத்தை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அது வந்து நல்லா பலம் பெற்று பாவத்துவம் பெறாமல் இருந்ததுன்னா நம்ம படிக்கலாம். அது அடுத்து இது எல்லாமே வந்து இது இந்த இது மாதிரியான தொடர்புகளில் இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த கோர்ஸை வந்து அவங்களுக்கு சேர்த்து படிக்க வைக்கலாம். இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி இருக்கும் பொழுது மட்டும்தான் அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன கொடுப்பினை இருக்கோ அதை அவங்களால படிக்க முடியும். இதுவே அவயோகியோடைய தசா நடந் தசா நடந்தது நடந்ததுன்னா அவங்க இதை விட்டுட்டு தான் ஆசைப்படுறேன், ஆசைப்பட்ட கோர்ஸு சேர்றேன், அப்பா சொன்ன அப்பா சொன்னாங்க இல்லை ஃப்ரெண்டு சொன்னாங்க, அது மாதிரி மற்றவங்க சொன்ன கோர்ஸை எடுத்து தவறுதலாக படித்து அப்போ அதுதான் வந்து அவங்க படிக்கிறதுக்கும் அவங்க வேலை செய்யறதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போகிறது. இப்போ அவயோகி தசா அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் வந்து அவயோகி. அந்த அவயோகி தசா நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கல்விக்கான உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு வந்து டைவர்ட் ஆகி போயிடும். உங்களுக்கு வந்து அது கரெக்டாக உங்களுக்கு அமையாது. கரெக்டான கோர்ஸ் வந்து சேர்ந்து அதுக்கான தொழிலை நீங்கள் பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஸோ அவயோகி தசா. ஸோ ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கு குரு தசா வந்து உங்களுக்கு அவயோகியாக வருவார். இதுவே வந்து மிதுனத்துக்கும் மிதுனம் அண்டு கன்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செவ்வாய் அவயோகியாக வருவாங்க. அதுக்கப்புறமா சந்திரனுக்கும் சூரியனுக்கும் பார்த்தீங்கன்னா சனி சனி தசா இவங்களுக்கு அவயோகியாகவும், உங்களுக்கு தனுசும் மீனத்துக்கும் பார்த்தீங்கன்னா தனுசும் மீனசு மீனத்துக்கும் சுக்கிரன் வந்து அவயோகியாகவும், உங்களுக்கு கும்பத்துக்கும் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சூரியனும் சந்திரனும் அவயோகியாக வருவாங்க. இந்த தசா நடைபெறும் பொழுது தான் அவங்க தவறுதலான கோர்ஸ் எடுத்து தடம் மாறிடுது. அதாவது அதுக்கான தொழிலுக்கான படிப்பை படிக்காமல் போயிடுறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு கிரகம் வந்து வக்கரம் பெற்று இருக்குது, இப்போ குரு வக்கரம் பெற்றோ இல்லைன்னா ச சனி பகவான் வக்கரம் பெற்றோ இல்லை புதன் வக்கரம் பெற்றோ இருந்தது இருந்தாங்கன்னா அவங்க படிப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வர முடியும். அவங்க வந்து கஷ்டப்படுற கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கான பலன் வந்து ஆனால் அவங்களுடைய பெயரே வராது. அதில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் அவங்களுடைய பெயரே மே பெயர் வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கணும். வக்கரம் பெற்ற தன்மையில் இந்த கிரகங்கள் இருந்ததுன்னா சரி, ஓகே. இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டு, இப்போ ஸ்டூடெண்ட்டு அவன் அவங்களுக்கு வந்து இப்போ நல்லா படிக்கணும். அவங்களுக்கு புதன் வந்து சமம், அவங்களுக்கு ராகு கேதுகளோட தொடர்போ செவ்வாய் சனியோட பார்வையிலையோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டு இருக்குது. அவங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வழிபாடு எடுத்துக்கலாம். நம்ம விநாயகர் பெருமானுடைய வழிபாடும், ஹயக்ரீவர் இருக்கிறார், அவருடைய அவர் பெருமாள் கோயிலுக்கு ஹயக்ரீவர் வந்து பெருமாள் கோயிலில் இருப்பார், அவங்களுடைய அந்த ஸ்தலம் இருக்கும். ஸோ அவங்க அவங்க அங்கே போயிட்டு வழிபடலாம். நீங்கள் வந்து ஏலக்காய் மாலை செலுத்தி வழிபடலாம். அதுக்கப்புறமா வந்து புதனை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா டெய்லியும் கேலண்டர் இருக்கு இல்லைங்களா, அதோட டேட்டு டெய்லியும் அந்த அந்த கிழிப்பாங்க இல்லையா, அந்த கேலண்டர் இருக்கிறத டெய்லியும் நீங்கள் கிழிச்சிட்டு வந்தீங்கன்னா புதன் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாயுருவி குச்சி, நாயுருவி வந்து புதனுக்கான சமித்து, அதை வந்து நீங்கள் அதால் அந்த ஸ்டூடெண்ட் அந்த குழந்தைய பல்லு தேய்ச்சிட்டு வந்தாலும் இல்லைன்னா வந்து ஏற்றி ரூமில் வச்சாலும் அவங்களுக்கு அந்த கிரகத்துக்கு கிரகம் வந்து கொஞ்சம் நல்லா வரும், அவங்களுக்கு வந்து நல்லா படிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்களுக்கான பரிகா பரிகாரம். ஸோ இது ஓரளவுக்கு அவங்களுக்கு இப்போ பேரண்ட்டை நெக்ஸ்ட்டு என்ன சேர்க்கணும் அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இவ்வளோ நேரம் வந்து என்னுடைய இந்த தலைப்பில் நான் பேசினதை கேட்டுட்டு இருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். எனக்கு இந்த மேடையை, அதாவது இந்த தலைப்பில் பேச அனுமதித்த என்னுடைய குருநாதர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் கவிதா. என்னுடைய mobile number nine triple four six eight double nine double த்ரீங்க. நன்றி.
நான் கூட ஒரு பக்கம்தான் எழுதியிருந்தாங்க, கம்மியாக தான் பேசுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அந்த ஒரு பக்கத்தை வச்சுட்டு ஒரு மணி நேரம் பேசிட்டாங்க. ஸோ வாழ்த்துக்கள், சிறப்பு. ஏன்னா ரொம்ப தேவை இன்னைக்கு மக்களுக்கு வந்து என்ன படிக்கணுன்ற விஷயங்கள். ஸோ ஜாதகத்தில் என்னென்ன நமக்கு இருக்குது கொடுப்பனை என்பதை ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி படிப்புகளை தேர்வு செய்து நம்மளுடைய கடமை. இன்னும் சிறப்பாக அடுத்த பதிவுகளை பேச வருமாறு நம்ம வாழ்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம்.